பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். Thinam oru hathees. Arshin nizhal. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்ததாக ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். Allah வின் அர்ஷின் நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இல்லாத கியாமத் நாளில் Allah தன் அர்ஷின் நிழலை ஏழு பேர்களுக்கு கொடுப்பான். ஒன்று, நீதமிகு தலைவர். இரண்டு, அல்லாஹு தாலாவின் வணக்கத்தில் வளர்ந்த வாலிபர். மூன்று, இறை இல்லங்களான மஸ்ஜிதுகளுடன் இதயம் இணைக்கப்பட்டுள்ள மனிதர். நான்கு, அல்லாஹுக்காக நேசிக்கும் இரு மனிதர்கள் அந்நேசத்தின் மீதே ஒன்று சேர்கிறார்கள், அதன் மீதே பிரிகிறார்கள். ஐந்து, அழகும் வனப்பும் நிரம்பிய பெண் அழைத்தால் நான் Allah வை அஞ்சுகிறேன் என்று கூறும் கற்புடைய மனிதர். ஆறு, தமது வலது கரம் செலவழிப்பதை இடது கரம் அறியாதவாறு மறைவாக தர்மம் செய்யும் மனிதர். ஏழு, தனிமையில் Allah வை நினைவு கூர்ந்து அவனது அச்சத்தால் அழுது இரு கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுக்கும் மனிதர். நூல் புகாரி, muslim. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.